உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல். நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ YouTube video copyright claim. இதை பத்தி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தவறாம பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பருக்கு ஒரு மெயில் வந்திருந்தது யூடியூப்ல இருந்து. அந்த மெயிலை நீங்க பார்க்கலாம். இதுதான் அந்த மெயில். அவருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு தான் நான் லாகின் பண்ணியிருக்கேன். அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதுக்கு COPYRIGHT Claim கேட்டு மெயில் வந்திருக்கு. அந்த வீடியோல அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த COPYRIGHT கிளைம்னால இந்த சேனலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால அவர் கவலைப்பட தேவையே இல்லை. இப்போ அந்த COPYRIGHT Claim கேட்ட வீடியோவை போய் பார்க்கலாம். இங்க ப்ளூ கலர்ல வியூ கிளைம் டீடைல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. செகண்ட் பேஜ் ஒன்று போகும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மியூட் பண்ணிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சவுண்ட்னால தான் COPYRIGHT கிளைமே வந்திருக்கு. இந்த டீடைல்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த டீடைல்ஸில் கண்டென்ட்ல இந்த சவுண்டு தான் வந்து COPYRIGHT வந்து கிளைம் ஆயிடுக்கு. இவர் வந்து உடல் எடையை எப்படி குறைக்க வேண்டும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுக்கான வீடியோ கீழே அவருடைய சவுண்ட்ஸ் வந்து COPYRIGHT Claim கேட்கறக்கூடிய ஒரு சவுண்ட். அதுதான் இந்த பிரச்சனைக்கே முக்கிய காரணம். நான் இந்த சேனல் ஓனர்கிட்ட நான் பேசினேன், எங்க இருந்து இந்த சவுண்டை எடுத்து போட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, கூகுளில் சர்ச் பண்ணி இந்த ஆடியோவை எடுத்து போட்டேன் அப்படின்னாரு. இது மிகப்பெரிய தவறு. நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், how to use music without copyright. அந்த வீடியோவை போய் பாருங்க. அந்த வீடியோல மியூசிக்கை எப்படி வந்து டவுன்லோட் பண்ணணும், யூடியூப்லேயே அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு COPYRIGHT Claim வராத மியூசிக் எல்லாம் வந்து ஆடியோ லைப்ரரியில இருக்கும். அந்த லைப்ரரியிலேருந்து உங்களுக்கு தேவையான மியூசிக்கை நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த how to use music without copyright வீடியோவோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி அதை செக் பண்ணிக்கோங்க. இனிமேல் உங்க சேனலுக்கும் COPYRIGHT Claim வராம மாதிரி பார்த்துக்கோங்க.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், Online Tamil. நன்றி.